இன்றைய முக்கிய செய்திகள். லா லூமினரி பிரிகேட் அமைப்பின் சார்பாக சென்னை மண்டல வழக்கறிஞர்கள் மாநாடு வெள்ளிக்கிழமை அன்று சென்னையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகவும் மற்றும் இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெற்ற திறமையாக செயல்பட்ட வழக்கறிஞர்கள் பலர் பாராட்டுகளுடன் கௌரவிக்கப்பட்டு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இம்மாநாட்டின் சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு முன்னாள் உயர்நீதிமன்ற நீதி அரசர் திரு எஸ் ஜெகதீசன் அவர்களும் மாண்புமிகு முன்னாள் உயர்நீதிமன்ற நீதி அரசர் திரு எஸ் பாஸ்கரன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்வில் மூத்த வழக்கறிஞர்கள் சிவராஜ், வினோத்குமார், செல்வமுருகன் இவர்கள் அனைவரும் தலைமை தாங்கினார். மற்றும் இந்நிகழ்வில் A S Shankar, N S Ashwin Kumar, P K Ganesh இவர்கள் அனைவரும் முன்னிலை வகித்தனர். மற்றும் இந்நிகழ்வில் சீனிவாசன், விஜய கணேஷ், குமரகுரு, பெரம்பூர் பழனி, விஜய் சூரிராஜன், செந்தில்குமார், திருமலை மோகனகிருஷ்ணன், மூத்த வழக்கறிஞர்கள் திருவேங்கடம் வேணுகோபால், சங்கர் அன்பரசு, மனோகர், லெனின் பாலு இவர்கள் அனைவரும் வாழ்த்துரையாற்றினர். மற்றும் இந்நிகழ்வில் மகளிர் அணியை சார்ந்த செல்வரசி சங்கர், கல்பனா, மீரா, விஜய பாரதி, கலைசெல்வி அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் இறுதியில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதில் பேசிய வழக்கறிஞர்கள் இக்கூட்டத்தில் இருபது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் முக்கிய இரண்டு தீர்மானங்கள் கப்பலோட்டிய தமிழன் ஐயா வ உ சி அவர்களின் திருவுருவ சிலையை சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திலோ அல்லது மதுரை கிளை நீதிமன்ற வளாகத்தில் வைப்பதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் மற்றும் மறைந்த வள்ளல் திரு வேதாச்சலம் முதலியார் அவர்களின் சிலையை செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரியில் வைப்பதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்றும் கூறினர். விழாவின் இறுதியில் செல்வரசி சங்கர் அவர்கள் நன்றி உரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐம்பது ஆண்டுகள் வெற்றிகரமாக ஒரு பணியை நிறைவு செய்வது என்பது மிக சாதாரணமானது அல்ல. ஆகவே அவர்களுடைய பலத்த கரவொலி, இந்த கரவொலியெல்லாம் பத்தாது பத்தாது. ஐம்பது ஆண்டுகள், அதை சொல்லுவதற்கே நாம் ஒரு ஐம்பது நிமிடமாவது எடுத்துக்கொள்ள வேண்டும். நீதியரசர் அவர்கள் சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். பொன்னாடை அணிவித்து பரிசினை வழங்கி இரண்டு நீதியரசர்களின் நடுவில் ஐம்பது ஆண்டுகளை கடந்த ஒரு வழக்கறிஞர் பாராட்டு பெறுகிறார் என்பது மிக பெரிய சாதனையான ஒரு மகிழ்வான நிகழ்வு. இன்னும் ஒரு முறை உங்களுடைய பலத்த கரவொலியை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஆண்டினை நிறைவு செய்திருக்கின்ற மதிப்புமிகு ஆர் ராஜமாணிக்கம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். உங்களுடைய பி ராஜமாணிக்கம் ஐயா அவர்களை மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும். எவ்வளவு துல்லியமாக அவர் வழக்காடி இருப்பார் என்பதை அவர் நான் ஆர் என்று சொன்னதை உடனடியாக ஐயோ நான் இல்லை போல இருக்கேன் என்று சொன்னதிலிருந்து புரிந்து கொள்ள முடியும்.
அந்த அந்த வார்த்தை அப்படிதான் சொல்லி பேசியிருக்காரு. மாடு மேய்க்கிறவன் மாடு மேய்டா, உனக்கு என்னடா தினத்தந்தி பேப்பர் கேட்குறது மிரட்டி விட்டுருக்கிறாரு. இவர் அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்து எங்க பாட்டிக்கிட்ட இந்த மாதிரி மாமா எனக்கு இந்த மாதிரி சொல்லி திட்டாரு, நான் படிக்கணும்னு சொல்லி அதுக்கப்புறமா படிப்புக்கு வந்து அதுக்கப்புறமா சென்னை விவேகானந்தா கல்லூரியில் பிஏ முடிச்சு சென்னை சட்டக்கல்லூரியில் பிஏ பிஎல் முடிச்சு ஐம்பத்தி ஒரு வருடங்கள் வழக்கறிஞராக பணியாற்றி கடந்த இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எங்களெல்லாம் விட்டு மறைந்து விட்டார். ஏன்னா எங்களுடைய என்னுடைய தந்தையினுடைய நெருங்கிய நண்பராக முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியரசர் நாகப்பன் ஜே அவர் வந்து எங்கள் தந்தையினுடைய மிக நெருங்கிய கிளாஸ்மேட்டு. அதே மாதிரி வந்து அப்பாவுடைய நண்பராக இருந்த திரு முன்னாள் நீதியரசர் பெரிய கருப்பையா அப்பாவுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர். அப்படி அப்பாவுக்கு வந்து நிறைய நெருங்கிய நண்பர்கள் இருந்தாங்க. ஆனா மேடம் ஒன்று சொன்னாங்க, அதாவது அப்பா எல்லாம் இருக்கும்போது தெரியாது, அவங்க மறைந்தும் போது தான் நமக்கு அவங்களுடைய வருத்தங்கள் அதிகமா இருக்கும். எங்க அப்பா எங்களை இருக்கும்போது என்னுடைய தம்பிங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரொம்பவே ஒரு வழக்கறிஞர் குடும்பம். அதாவது இப்ப வழக்கறிஞராக வந்தவங்களை கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருடங்கள் எங்க குடும்பத்துல குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேருக்கு மேல எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க வழக்கறிஞரா இருக்கிறாங்க. இது ஏன்?
உயர்நீதிமன்றம் அருகில் அமைந்துள்ள புகழ்மிகு அரங்கில் நடைபெறுகின்ற பெருமை பெருமைமிகு நாமெல்லாம் சந்தோஷிக்கக்கூடிய சமூகத்தின் சிறப்பான கூட்டத்திற்கு சிறப்புரையாற்றி ஆலோசனை வழங்க வந்துள்ள நாம் அனைவரது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சேலத்து மாங்கனி நீதியரசர் ஜெகதீசன் உள்ளிட்ட விருந்தினர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். நிகழ்ச்சியை பற்றி எதுவுமே கூறவில்லை என்று கூறினார்கள். ஆனால் தொகுப்புரையை தொகுப்புரையாளர் என்னை பற்றி அவ்வளவு கூறியிருக்கிறார்கள். ஆகவே அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். லா லூமினரிஸ் பிரிகேட் இந்த பெயரை அவர்கள் தேர்வு செய்வதற்கான காரணத்தை சங்கர் கூறினார்கள். ஒரு அமைப்பு எப்படி அமைக்கப்பட வேண்டும், அதற்கு என்ன நோக்கம் இருக்க வேண்டும், அதை எப்படி செயல்படுத்த வேண்டும், அதற்கான திட்டமிடுதல் என்ன, அந்த திட்டமிடுதலை செயல்படுத்தக்கூடிய செயல் வீரர்கள் யார்?
நம்மால் மறக்கப்பட்டவர்கள் எப்படி அந்த நிலைக்கு உயர்ந்தார்கள் என்பதை சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் அன்று போட்டி போட்டது யாருடன்?
ஒரு குறிப்பிட்ட அதிகார வர்க்கம், ஒரு குறிப்பிட்ட அறிவு சார்ந்த மமதையுள்ள ஒரு இனத்தோடு போட்டி போட்டு அவர்களை மீற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் செயல்பட்டார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நாம் போட்டி போடுவது வலுவான ஆளாக இருந்தால்தான் நமக்கு தைரியம் வரும், நம்முடைய திறமையை நாம் காட்ட முடியும் என்பது. அன்றைக்கு அவர்கள் வகுத்த வழியில் போட்ட பாதையில் நாம் இறங்கி நடப்பதால் நமது பாதை அதிகமாக விரிவுபடுத்தவில்லை. அதனால் நாம் சுருங்கி போனோம் என்பதுதான் எனது தாழ்மையான கருத்து.